வணக்கம் நண்பா. இந்த உலகில் நாம் செய்வது மற்றவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்று ஏங்காதீர்கள். மற்றவர்களுக்கு பிடித்தது போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தால் ஒரு பொம்மையைப் போல்தான் வாழ முடியும். உனக்கு பிடித்தது போல் வாழ்ந்தால்தான் உன் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். நமது வாழ்க்கை என்பது ஒரு வெள்ளை காகிதம் போலதான். அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் வடிவமைக்க வேண்டும். வெற்று காகிதத்தில் எழுதுவதா, வரைவதா அல்லது கிழித்து எறிவதா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் எதை தொலைத்தாலும் மீண்டும் தேடி அதை அடைந்து கொள்ளலாம். ஆனால் நேரத்தை தொலைத்தால் மீண்டும் அது வராது. எனவே பின்னாளில் நேரம் போய்விட்டதே என்று வருந்துவதை விட இப்பொழுது உங்கள் நேரத்தை வீணாக்காமல் திறம்பட கையாள பழகுங்கள். ஒரு மரத்தை வெட்ட வேண்டும் என்றால் அதை வெட்டும் கோடரி கூர்மையாக இருக்க வேண்டும். அதுபோல் நாம் ஒரு விஷயத்தில் சாதிக்க வேண்டும் என்றால் நம் அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும். அறிவை கூர்மையாக்க புதிதாய் படிப்பதையும் கற்றுக்கொள்வதையும் நிறுத்தக்கூடாது. தன்னை மேம்படுத்தி கொண்டே இருக்கும் ஒரு மனிதனுக்கே நிலையான வெற்றி கிடைக்கும். உன் மனம் முடியும் என்று திடமாக நம்பினால் வானத்தையும் தொட்டுவிடலாம், விண்மீன்களையும் பறிக்கலாம். ஆனால் முடியாது என்று நினைத்துவிட்டால் எழுந்து நிற்கக்கூட முடியாது. எனவே உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், நேர்மறை எண்ணங்களை உருவாக்குங்கள், தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அது உங்களை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். என்ன நடந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதீர்கள். தோல்வி வரும்போது உங்கள் மனதிடம் இதை கூறிக்கொள்ளுங்கள்: இந்த தோல்வி தற்காலிகமானது, இதை தங்க விட மாட்டேன், என்னிடம் திறமையும் விடாமுயற்சியும் உள்ளது என்று. அது உங்கள் மனதில் உற்சாகம் அளித்து தோல்விகளை துரத்தி அடிக்க உதவி புரியும், வெற்றியை பெற்றுக்கொள்ள துணை புரியும். உன் சிறப்பு என்ன, உன் தனித்தன்மை என்ன என்று நீயே அறியாதவரை, நீயே அதை வெளிப்படுத்தாதவரை மற்றவர்கள் அதை அறிவது சாத்தியமில்லை. தைரியமாக உங்கள் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். அதுவே சாதனை புரிய உங்களை தூண்டும். உங்கள் வாழ்வில் எப்பொழுதாவது எதிர்பாராமல் வெற்றி தருவதே அதிர்ஷ்டம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றியை நீங்களாகவே பெற்றுக்கொள்ள உதவுவது உழைப்பு. அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்தவர்கள் இந்த உலகத்தில் பல பேர் உள்ளனர். ஆனால் உழைப்பை நம்பி ஏமாந்தவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை. உங்கள் உழைப்பை நீங்கள் நம்பினால் அதிர்ஷ்டமும் உன் பக்கம் இருக்கும். உலகில் துன்பங்கள் இல்லாமல் இன்பங்கள் மட்டுமே நிறைந்த வாழ்க்கை எவருக்கும் கிடைக்கப் போவதில்லை. துன்பங்களை கடந்தால்தான் இன்பம் வரும். வாழ்க்கை ஏற்ற இறக்கம் நிறைந்தது, எதுவும் நிலையானது இல்லை என்று உணர்ந்து இன்பம் மற்றும் துன்பத்தை சமமாக பார்க்க முடிந்தால் வாழ்க்கை நிறைவானதாக மாறும். உன்னை நிராகரித்தவர்களையும் அலட்சியப்படுத்தியவர்களையும் மறந்துவிடாதே. அவர்கள்தான் உங்கள் சாதனை பயணத்தில் உங்களுக்கு எரிபொருளாக இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து மனதில் வெறியோடு நீங்கள் அடைய நினைக்கும் இலக்கிற்காக உழைத்தால் அதில் வெற்றி நிச்சயம். அதன் பிறகு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு தரும் பதிலடி.
நீருக்குள் மூழ்கி இருப்பவனுக்கு காற்று எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உன் லட்சியம் உனக்கு முக்கியம் என்று தோன்ற வேண்டும். அந்த ஒரு லட்சியத்திற்காக எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் முழுமையான கவனத்தோடு போராடினால் அதில் வெற்றி காற்றை சுவாசிக்க முடியும். வெற்றி என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்பதல்ல. வெற்றி பெற அனைவரும் தகுதி உள்ளவர்கள்தான். ஆனால் சிலரே அதற்காக முயற்சி செய்கிறார்கள். மிக சிலரே இறுதி வரை போராடி அதை பெறுகிறார்கள். நீயும் இறுதி வரை போராடினால் வெற்றி கிடைக்கும். தோல்வியை சுவைக்கத் தெரிந்த மனிதனால்தான் வெற்றியை கையாளவும் முடியும். தோல்விகளே வெற்றிக்கான அடித்தளம். சில நேரம் நாம் எறும்பைப் போல் செயல்பட கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பாதையில் தடைகள் இருந்தால் அதை தவிர்த்துவிட்டு வேறு திசையில் சென்று மீண்டும் நம் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். சில நேரங்கள் நாம் வெற்றி பாதையில் தடைகளை தகர்க்க முடியாவிட்டால் அதை தவிர்த்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். இன்று நீ பேசும் கருத்துக்களை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை நினைத்து வருந்தாதீர்கள். உங்கள் கருத்தில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அது சரி என்று உணர்த்தும் பொறுப்பை காலத்திடம் விட்டுவிடுங்கள். காலம் ஒரு சிறந்த பாடம் புகட்டும் ஆசான். ஒரு நாள் அவர்கள் தவறை உணர்ந்து நீ கூறுவதுதான் சரி என்று கூறுவார்கள். அதுவரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நம்முடைய ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிரும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பல சமயங்களில் நமது ரகசியங்களைக் கொண்டே நம்மை நம் எதிரிகள் தோற்கடிக்கிறார்கள். ரகசியங்களை கூடுமானவரை எவரிடமும் பகிராதே. அப்படி பகிர்ந்தாலும் மிகவும் நெருங்கியவர்களிடம் மட்டுமே பகிர வேண்டும். அவர்கள்தான் ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் ரகசியத்தை செய்தியாக மாற்றி உங்களுக்கு இன்னல்கள் விளைவிப்பார்கள். எனவே ரகசியத்தில் கவனம் தேவை. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.